Hi, good morning recipe channel. நான் உங்களுக்கு இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சில்லி ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். இந்த மழைக்கு சும்மா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை ஊற்றிக்கோங்க. இது தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். சால்ட்டெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கலந்துக்கணும். இல்லாட்டினா ஒரே பக்கமாக இருந்துடும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நம்ம உடச்சி வச்சுருந்த முட்டை இதோட ஊற்றிக்க வேண்டியதுதான். ஆம்லேட் மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இது சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வைக்கலாம். நார்மல் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும், அடி இதாயிரும், கருகிரும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே வெந்துருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்கொயர் டைப்பில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த லூலு கத்திகிட்டே இருக்குது. ஸ்கொயர் டைப்பில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கட் பண்ண பீஸை அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து ஒரு இது கலந்துக்கிறதுக்காக ஒரு பேட்டர்ன் தயார் இது பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்து ஒரு ஸ்பூ ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மைதா மாவு, ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு கலந்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, அரை கரண்டி வந்து மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்துக்கணும். கட்டிகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கணும், இல்லாட்டினா கட்டி இருக்கும். நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச ஆம்லேட்டை இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை நம்ம திரும்ப பொரிக்க தான் போகிறோம், அதனால் இதை நல்லா போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிரட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரட்டி வச்சுக்கலாம். எல்லாமே பிரட்டி வச்சாச்சு. நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ ஒவ்வொரு பீசஸாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம இதை வந்து ஒவ்வொன்றா போட்டு நல்லாமே பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து ரொம்ப ஆயிலெலாம் தேவைப்படாது. கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் ஆயில் தான் விட்டுருந்தேன். அதுலேயே எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேன். அதே எண்ணெயிலேயே நான் மசாலாவும் ரெடி பண்ணிடுவேன். அதனால் எண்ணெய் செலவாகுங்கிற பயம்லாம் வேண்டாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே திருப்பி விட்டாச்சு. நம்ம வெந்ததும் வெந்த பீசஸ்லாம் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் அது பொரிஞ்சால் போதும். எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். அதே ஆயில்லையே வந்து நான் ஒரு பத்து பல் பூண்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா அந்த எந்த ஆயிலுமே நான் ஊற்ற கிடையாது. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் இதோட போட்டுடணும். இது ரொம்ப வந்து கோல்டன் கலருக்குலாம் வரணுங்கிறதில்ல, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு கூட போட்டுக்கோங்க. நான் ஆனால் ஒன்று தான் போடுறேன். குடமிளகா வந்து ஒரு பாதி குடமிளகாவும் இதே மாதிரி ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து நம்ம செஸ்வான் சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோயா சாஸும் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றினா கசந்துடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். செஸ்வான் சாஸ் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் நல்லாவே இருக்கும். இப்போ வந்து கட் பண்ண வச்ச ஆம்லேட்டு இதோட போட்டுக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா ஆம்லேட்டில் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க. இந்த மழைக்கு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடாடாடா, அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருந்ததுங்க. வழக்கமாக நம்ம ஆம்லேட் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் கலந்து விட்டுக்கணும். ஆம்லேட்டில் படுற மாதிரி நல்லா எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் சால்ட்டு பத்தலை, நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தாள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நானும் வெங்காயத்தாள் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தாள் நம்ம மேலே தூவிக்கலாம். அட்டகாசமான இந்த எக் ஆம்லேட், சில்லி ஆம்லேட்டை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடும். வழக்கமாக நம்ம செய்கிற ஆம்லேட்டை விட இந்த மாதிரி செஞ்சு இப்போ சா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.